சந்தோஷம். வெற்றி உள்ளிருந்து வருவது, வெளியிலிருந்து வருவது அல்ல என்கிறார் ரால்ப் வால்டோ எமர்சன் என்ற தத்துவ பேராசிரியர். நான் அளித்து வரும் பயிற்சிகளில் 80% மக்களின் மனநிலை பற்றியும் அவர்கள் எப்படி சிந்திக்கின்றனர் என்பது பற்றியுமே இருக்கும். செல்வ சேகரிப்பு குறித்து பேசும்போது மக்கள் என்னிடம் உங்களால் வேண்டுமானால் முடியும், என்னால் முடியாது என்று கூறும்போது அவர்கள் ஏன் அப்படி கூறுகின்றனர் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் மக்கள் பணத்துடன் கொண்டிருக்கும் அக உறவையும் பணத்துடன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் உரையாடல்களையும் மாற்றக்கூடிய திறன் தங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நம்ப கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளவைகளை விட நீங்கள் அறிந்துள்ளவை முக்கியமானவை என்று தீர்மானிக்கும் தருணத்தில் அபரிமிதம் குறித்து உங்கள் தேடலின் வேகம் அதிகரிக்கும் என்பது ஒரு நல்ல செய்தி. வெற்றி உள்ளிருந்து வருவது, வெளியிலிருந்து வருவது அல்ல என்கிறார். எந்த செயலும் அபரிதமாக மனதில் தோன்றி அதிலிருந்து வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி நமக்கு சாத்தியம். வெளியில் பார்க்கின்ற எதுவும் நம் வெற்றியை நிர்ணயிப்பதில்லை என்கிறார் ரால்ப் வால்டோ. சந்தோஷம். வாழ்க வளமுடன்.